வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு அந்தரங்கம் ஆழமானது. இந்த கதையை எழுதியவர் மகரிஷி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1969. கதைக்குள்ள போயிடலாம். கீழ்ச்சக்கரம் ரன்வேயில் பதிந்தபோது ஆகாய விமானம் லேசாக குலுங்கியது. சிறு தாவலுடன் மேலே எழும்பி மீண்டும் அதற்குரிய பாட்டையில் அதன் ஓட்டம் ஓர் அசுர கதியில் இயங்கி பின் நிதானப்பட்டு நின்றது. புதுடெல்லியிலிருந்து சாரங்கன் சொந்த லீவில் சென்னை புறப்படும் போது ரயிலில் வருவதாகத்தான் அவன் ஏற்பாடு. அதை உணர்ந்த அவனது புதுடெல்லி தலைமை காரியாலயம் அவனுடைய ரயில் பிரயாணத்தை ரத்து செய்து அவனை கௌரவிக்கும் பொருட்டு ஆகாய விமானத்தில் சென்னைக்கு போக வசதியை செய்து தந்தது. புற சூழ்நிலையில் விரையும் அன்றாட வாழ்க்கை அவசரத்தில் அவனது சில வாழ்க்கை அந்தரங்கங்கள் முடிவு பெறா நிலையில் அவனை சோதித்துக் கொண்டிருந்தன. புறநிலையிலும் டெல்லியிலும் அவன் வாழ்கிற ஆடம்பரமான சூழலிலும் கூட அவனது உள்மனம் என்பது ஆழமான சில முடிவுகளின் பேரில் நிலை பெற்று நின்று கொண்டிருந்தது. தில்லி கரோல்பாக்கில் மாடி கட்டடம் ஒன்றில் அவன் தனி அறை. அருகில் ஹஜ்முல்கான் மார்க்கெட். இரண்டாவது மாடியில் நின்று கொண்டால் போதும், உலகத்தையே அங்கிருந்து பார்க்கலாம். சாரி சாரியாக ஊர்ந்து செல்லும் ஜன பிரளயத்திலே கண்களை அலைய விட்டு கொண்டு நின்றால் யுகங்கள் போவது கூட தெரியாது. இந்த தனிமையும் இந்த தனிமையின் வெறுமையோடிய பார்வையும் சில நாட்களாக அவனை மிக பெரிய அளவில் பாதித்தன. சென்னையை விட்டு தன் வேலையின் நிமித்தமாக அலுவலகர் சார்பில் புதுடெல்லி வந்தபோது இந்த தில்லி வாழ்க்கை அவ்வளவு நிரந்தரமானது அல்ல என்றுதான் எண்ணினான். ஏனென்றால் அவனது அலுவலக மேலிடம் அவனை அங்கே ஒரு முக்கிய அலுவலக பேரில் தற்காலிகமாக அழைத்திருந்தது. அந்த தற்காலிக இடமாற்றத்தை கூட அவனால் பொறுத்து கொள்ள முடியாமல்தான் சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்தான். அந்த அளவுக்கு அவனது மனதை ராஜேஸ்வரி தடுமாற வைத்துக் கொண்டிருந்தாள். சில அபூர்வமான சாயல்களைக் கண்டு மனதை பறிகொடுப்பது போலவோ, சில மனோரகமான வார்த்தை ஜாலங்களுக்காக மனதை பறிகொடுப்பது போலவோ நிகழ்ந்த நிகழ்ச்சியல்ல அவர்கள் காதல் சம்பவம். அந்த ஈர்ப்பே ஒரு சோக பண்ணிலே ஜனித்தது. எல்லோரும் போகிறார்கள், நீங்கள் மட்டும் போகவில்லையே அந்த உல்லாச பயணத்துக்கு, ஏன் என்று அவன் அவளிடம் கேட்டான். அநேகமாக அவள் அந்த கம்பெனியில் வேலைக்கென்று அமர்ந்து 6 மாதங்களுக்கு பின் பேசிக்கொள்கிற முதல் அந்தரங்க உரையாடல் இதுதான். தினசரி அலுவல் நேரத்தில் வருவதும் வேலையோடு வேலையாக ஒன்றி விடுவதும் ஆபீஸ் சம்பந்தப்பட்டவைகளை பற்றி மட்டும் பேசுவதும் அதோடு போய்விடுவதுமாக நாட்கள் ஓர் எந்திர கதியில் ஓடிக்கொண்டிருந்தன. எதையும் யாரையும் அருகில் அந்தரங்கத்தில் நெருங்கி புரிந்து கொள்ள அவகாசமற்ற நாட்கள் அவை. அழகு சாதன தயாரிப்பு கம்பெனி அது. அதில் சாரங்கன் உதவி நிர்வாக அதிகாரி. அநேகமாக அலுவலக நிர்வாக இயந்திரத்தின் இரண்டாவது சக்கரம் அவன் என்று கொள்ளலாம்.
அவனுக்கு இருக்கிற பல உதவியாளர்களில் ராஜேஸ்வரி அண்மையில் அமர்த்தி கொள்ளப்பட்ட ஒருத்தி. அழகு சாதன உற்பத்தி அண்ட் விநியோக கம்பெனிக்கு என்று வந்து சேர்கிற பெண் ஒருத்தியிடம் இருக்க வேண்டிய எதிர்பார்க்க வைக்கிற சில வெளிக்கூறுகள் அவளிடத்தில் இயற்கையாக அமைந்திருந்தன. அவளது உடனடி தேர்வுக்கு அதுவும் ஒரு பிரதான காரணமாக அவளுக்கு உதவியது. சாரங்கனின் பல வேலைகளை அவள் மேற்கொண்டு செய்து வருகிறாள். சில சமயங்களில் ஆபீஸ் ஸ்டெனோ வராத நாட்களில் அந்த வேலையையும் அவள் மேற்கொள்ள வந்தபோது அவளுடைய திறமை ஓரளவு நல்ல முறையிலேயே அங்கே புரிந்து கொள்ளப்பட்டது. சட்ட ரீதியாக பரீட்சையில் அவள் உட்கார்ந்து தேரவில்லையானாலும் அங்கு தரப்படுகிற வேலைகளுக்கு அவள் திறமை ஓரளவு சரி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கே அமைந்திருந்தது. அவள் வேலைக்கென்று வந்து சேர்ந்த நாளாக அவளிடம் ஓர் அபூர்வமான அமைதித்தன்மையைக் கண்டு சாரங்கன் வியந்திருக்கிறான். கேள்விகளுக்கு உரிய பதில் தவறு நேரும்போது அவள் வருத்தத்துடன் தயங்கி தயங்கி கோரி பெறுகிற மன்னிப்பு, அலுவலகம் விட்டதும் விறுவிறுவென்று வீதியில் இறங்கி கூட்டத்துடன் கூட்டமாக மறைந்து விடுகிற பரபரப்பு, இவையெல்லாம் ஒரு பெரிய அழகு சாதன நிறுவனத்தில் வேலை பார்க்கிற எந்த சராசரி பெண்ணிடத்திலும் பார்க்க முடியாத இயல்புதானே. அலுவலகம் விட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. மகாபலிபுரம் உல்லாச பயணத்திட்டம் உருவாகி நாளைக்கு போகிறார்கள். அதை எப்படி செயல்படுத்துவது என்ற பேச்சில் கூட அவள் கலந்து கொள்ளவில்லை. அன்று போக வேண்டிய அவசர கடிதம் ஒன்றை டிக்டேட் செய்து அவள் டைப் அடித்து வந்து கொடுத்த பின் அதை சரிபார்த்து கொண்டே கேட்டான் சாரங்கன். அவன் கேட்ட கேள்விக்கு அவள் இன்னும் பதில் சொல்லவில்லை. மீண்டும் கேள்வி ரூபமாக அதை கேட்காமல் அவளை நிமிர்ந்து பார்த்தான். அவனுக்கு முன்னால் அவன் மேஜைக்கு அப்பால் அவள் நின்று கொண்டிருந்தாள். உல்லாச பயணத்துக்கு மற்றவர்களுடன் சென்று உல்லாசமாக இருக்கக்கூடிய அளவுக்கு என் மனம் உல்லாசமாக இல்லை சார். அதனால்தான் நான் கலந்து கொள்ளவில்லை. ஏன் அப்படி? ஏன் அப்படி என்றால் அமைந்த விதமே அப்படி, அவ்வளவுதான் என்றவள் பிறகு தயக்கத்துடன், சிலர் அந்தரங்க ஆசாபாசத்தை மறைத்து கொண்டு மேல் பூச்சிக்காக மேற்கொள்கிற செயற்கை தன்மையான செய்கைகளிலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நாட்டமும் இல்லை. வெளிப்படையாக சொன்னால் எனது குடும்ப நிலை இந்த மாதிரி உல்லாச சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை என்றாள் ஒளிவு மறைவின்றி. ஓரளவு அவளுடைய அந்தரங்கம் அவனுடைய அந்தரங்கமாகவே பொருந்திருந்ததைக் கண்டு அவன் ஆச்சரியப்பட்டான். அலுவலகத்து உயர்வு தாழ்வை மறந்துவிட்டு பேசினால் உங்கள் குடும்ப பின்னணியினால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற உணர்வுதான் என்னுடையதும். நானும் பரம ஏழையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவன்தான். என்னை தவிர என் குடும்பத்தில் வேறு யாரும் வெளியில் சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையில் இல்லை என்றான் சாரங்கன். ஏழமையான குடும்ப சூழ்நிலையை விட என்னுடைய 2 சகோதரிகளின் விவாகரத்துக்காக எங்கள் குடும்பம் பட்டிருக்கிற கடன் ரொம்ப அதிகம் சார். அதிலிருந்து மீளவே முடியாமல் தவிக்கிறோம்.
தவிக்கிறோம் என்றால் அந்த தவிப்பில் ஏராளமான பேர்கள் பங்கு கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி விடாதீர்கள். என் தாய் தந்தையர் மட்டும்தான். இதில் பங்கு பெற எனக்கு வேறு யாரும் இல்லை. சகோதரர்கள் இல்லை. அப்பா என்ன செய்கிறார்? அவர் தாசில்தாராக இருந்து ஓய்வு பெற்றவர். இதற்கு மேல் அவர்களால் அதிகம் பேச முடியவில்லை. புதுடெல்லி தலைமை காரியாலயத்திலிருந்து ட்ரங்கால் வந்துவிடவே அவர்கள் அந்தரங்க சம்பாஷணை அதோடு நின்றுவிட்டது. ஒரு நாள் மாலை அவன் மேஜையின் முன்னால் விடைபெற காத்திருந்தாள் அவள். இருங்கள், போகலாம், நானும் வருகிறேன் என்றான் சாரங்கன். அவள் ஏனோ தயங்கினாள். அதையும் அவன் உணர்ந்து கொண்டான். 10-15 நிமிஷங்களில் அவனும் புறப்பட்டு விட்டான். வாசலில் நின்ற அலுவலக வேனில் டிரைவர் ஆசனத்தில் அவன் ஏறி அமர்ந்து அவளையும் அமரும்படி கூறினான். அவளை ஏற்றி கொண்டு புறப்பட வேன் மவுண்ட் ரோட்டில் ஒரு பிரபலமான ஜவுளி கடை முன் போய் நின்றது. இறங்குங்கள் கீழே. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் குழைவை விட கடுமைதான் பலன் தரும் என்பது அவனுக்கு தெரியும். அவள் கீழே இறங்கி உள்ளே வந்தாள். உங்களிடம் நான் ஏதோ உங்களை கேட்காமல் அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்வதாக நினைத்து கொள்ள வேண்டாம். பயப்படவும் வேண்டாம். ஓர் ஏழையிடம் மற்றொரு ஏழைக்கு ஏற்படக்கூடிய சராசரி பரிவுதான் இது. இதற்கு வேறு அர்த்தங்கள் உண்டாக்கி கொள்வதும் வேறு விதமான எண்ணங்களை சரியான முறையில் உண்டாக்கி கொள்ளவும் உங்களால் முடியும் என்றால் அந்த எண்ணம் ஒரு சரியான பாதையில் உருவாக வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று கூறிவிட்டு அதிக உயர்ந்த விலையிலுமின்றி மிக குறைவானதுமாக போகாமல் 3 புடவைகளை அவளிடம் எடுத்து கொடுத்து பில்லை தான் பெற்றுக்கொண்டான். வேன் மீண்டும் புறப்பட்டது. அப்பொழுதும் அவன்தான் பேசினான். உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கை பிரச்சனையில் உங்களை கவனித்துக் கொள்ள போதுமான வசதியை நீங்கள் பெற்றிருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். இன்று வெளியில் வந்து தன் குடும்பத்துக்கென்று சம்பாதிக்கிற ஒவ்வொரு ஏழை பெண்ணின் நிலைமையும் இதுதான். இதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன். 4 பேருக்கு நடுவில் வேலை பார்க்க வரும்போது நாம் சில பொது விதிகளையும் அதிகபட்சம் இல்லாவிட்டாலும் குறைந்தபட்ச அவுட்லுக்கேனும் கொஞ்சம் ஜாக்கிரதையுடன் வைத்துக் கொள்ள வேண்டாமா? சொல்லுங்கள். அதோ பாருங்கள், உங்கள் புடவை தோள்பட்டைக்கு அருகில் கிழிந்திருக்கிறது. இந்த புடவையையும் சிவப்பு ஒன்று கட்டி கொண்டு வருவீர்களே, அதையும் தானே மாற்றி மாற்றி கட்டி கொண்டு வருகிறீர்கள். ராஜேஸ்வரி வெக்கத்துடன் தோள்பட்டைக்கு கீழே உள்ள சிறிய கிழிசலை மடிப்புடன் மடிப்பாக சரி செய்து மறைத்து கொண்டாள். உங்களுக்கு எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது பணம் கொடுங்கள். முழு தொகையையும் ஒரேடியாக கொடுக்க வேண்டும் என்பதில்லை. சிறுக சிறுக கொடுங்கள். உங்கள் பயம் எனக்கு புரிகிறது. வீட்டில் பெற்றோருக்கு பதில் எப்படி சொல்வது என்று யோசிக்கிறீர்கள், அப்படித்தானே? அலுவலகத்தில் எல்லாரும் வாங்கி கொண்டார்கள், நானும் வாங்கி கொண்டேன். தவணையில் பணம் தரலாம் என்று சொல்லிவிடுங்கள் என்று அவன் சொன்னபோது அவனது பரந்த உள்ளத்தையும் அதற்குள் நிறைந்து வழிகிற பரிவின் பண்பையும் கண்டு மெய் சிலிர்த்த போது அந்த சிரிப்பிலே உள்ளம் சிலிர்த்து கண்ணீர் வந்துவிட்டது.
இந்த மாதிரி உங்களுடைய பரிவுக்கு என்னிடம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? என்னிடம் என்ன இருக்கிறது என்றே தெரியவில்லை என்றாள் தலையை கவிழ்ந்து கண்ணீர் சிந்திக் கொண்டே. நீங்கள் தருகிற எதையும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்பேன் என்று சொல்லி லேசாக சிரித்தான். வேன் கடற்கரையோரமாக செல்லும் உல்லாச பயணிகள் பாதையான மகாபலிபுரம் ரஸ்தாவில் நின்று கொண்டிருந்தது. ராஜேஸ்வரி உல்லாசமான வாழ்க்கையையும் உல்லாசமான மனநிலையையும் ஒரு சராசரி கோணத்தில் இழந்தவளே என்று அவளுக்கு அந்த விதமான அபிலாஷைகள் இல்லை என்று அர்த்தமில்லை. ஆனால் சாத்திய அசாத்திய வாதம் என்று வருகிற போது அவளது வாழ்க்கை சிக்கல் அசாத்தியமானதோர் இடத்தில் சிக்கிக் கொண்டிருந்தது. அந்த சிக்கலை சாரங்கனிடம் எப்படி சொல்வது? அவளிடமிருந்து சாதகமானதொரு பதில் வராமல் அவளுடைய பெற்றோரை காணப்போவது அவ்வளவு தூரம் பயனுள்ளதாக இருக்காது என்பதால் வெறுமனே இருந்து விட்டான் சாரங்கன். மௌன வெளியில் நாட்கள் எந்தவித முடிவுகளையும் தோற்றுவிக்காமல் இயந்திர கதியில் சென்றன. நான் கேட்ட கேள்விக்கு பதிலே கிடைக்கவில்லையே, சாரங்கன் நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு நாள் கேட்டான். அவள் அழுது விட்டாள். ஏக்கம் தொய்த ஒரு பார்வையை அவன் மேல் போர்த்தியவள் பிறகு மிகுந்த வேதனையுடன், நான் அவ்வளவுக்கெல்லாம் புண்ணியம் செய்யவில்லையே, மனக்கோட்டை கட்டக்கூட எனக்கு உரிமை இல்லை. அவ்வளவு பெரிய சிக்கலில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன் சார். அதை நான் உங்களிடம் எப்படி சொல்வது என்றே புரியாமல் தவிக்கிறேன். நீங்கள் மனம் வைத்தால் மிகப்பெரிய அந்தஸ்து உள்ள பெண்ணையும் உங்களுக்கு பிடித்தமானவளையும் மனப்பூர்வமாக மணக்கலாம். ஆனால் ஒரு பரம ஏழையை மணக்கக்கூட எனக்கு உரிமை இல்லை. அந்த அளவுக்கு நான் என் எல்லா உரிமைகளையும் இழந்துவிட்டு நிற்கிறேன். என்னை பற்றிய எந்தவித முடிவும் எடுக்க எனக்கு அதிகாரமில்லை. அப்படி ஒரு சிக்கலில் நாங்கள் மாட்டிக்கொண்டே தவிக்கிறோம் என்று அழுகையுடன் கூறிவிட்டு போய்விட்டாள். சிக்கல் என்று அவள் சொன்னதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை அவளிடம் கேட்க வேண்டும் என்று தனிமையை எதிர்நோக்கி காத்திருந்தான். அந்த தனிமை அவனுக்கு லேசில் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த சில எதிர்பாராத சம்பவங்களாலும் தலைமை காரியாலயத்தில் ஏற்பட்ட வேலை நிறுத்தம் காரணமாகவும் சென்னை காரியாலயத்தில் வேலை கெடுபிடி அதிகமாகிவிட்டது. அதைத் தொடர்ந்து சாரங்கன் திடீரென்று புதுடெல்லிக்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டான். ஆரம்பத்தில் அது தற்காலிகமானதாக தான் கருதப்பட்டது. இதற்கு பின் சில எதிர்பாராத நிகழ்ச்சிகள் போல் தில்லி மாற்றம் நிரந்தரமாக்கப்பட்டு விட்டதோடு மட்டுமல்ல, அவனது பொறுப்புகளும் அதிகமாகி வாழ்க்கை போக்கே மாறிவிட்டது. அடிக்கடி டெல்லிக்கும் சென்னைக்கும் பறப்பதும், ஆங்காங்கு வியாபார விஷயமாக இடம் விட்டு இடம் போவதும், பிறகு அப்படியே தில்லி திரும்புவதும் சென்னை வாழ்க்கை நிச்சயமற்றதாகிவிட்டது. பாதி நாட்கள் ஆகாய விமானத்தில், பாதி நாட்கள் தில்லியில் என்று இப்படி வாழ்க்கை போக்கு திசை திரும்பிய வேகத்தில் அந்தரங்க வாழ்க்கை பிரச்சனைகள் கவனிக்க அவகாசமில்லாமல் ஸ்தம்பித்தன. என்றாலும் தொடரும் நினைவுகளும் ஏங்கும் ஏக்கங்களும் மனதில் வளரும் காதலும் நினைவை சென்னையிலேயே ஆழ புதைத்து கொண்டு வளர்ந்தன.
ராஜேஸ்வரியின் அலுவலக விலாசத்துக்கு அவன் போடுகிற பல கடிதங்களுக்கு எப்பொழுதேனும் ஒன்றிரண்டு பதில்கள் அவளிடமிருந்து அவன் பெறுவான். சில பொது விஷயங்களும் சில அலுவலக விஷயங்களும் இருக்குமேயன்றி அவன் வரைகிற காதல் கடிதங்களுக்கு அவளுடைய பதில் கடிதம் ஒன்று கூட காதலை பிரதிபலிப்பதாக இருக்காது. ஒருதலைபட்சமான இந்த நிலை அவனுக்குள் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பிவிட்டது. சிக்கல் என்று சொன்னாலே அது என்ன சிக்கல்? ஒருவேளை நாம் தான் அவள் மேல் அன்பு கொண்டிருக்கிறோமோ? அவளுடைய அன்பு வேறெங்கேனும் படர்ந்து கொண்டிருக்குமோ? அப்படி இருப்பதாகவும் தெரியவில்லையே. அவள் தன்னை வெறுப்பது போலவும் இல்லை. ஏதோ ஒரு இக்கட்டில் பின்னிருந்து ஆட்டிவிக்கும் யாரோ ஒருவருடைய ஆக்கினைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய நிர்பந்தத்தோடு இருப்பதாகத்தான் அவளை பற்றி அவன் எண்ணினான். ஏறத்தாழ 6 மாதங்களுக்கு முன் அவளிடம் அவள் போட்டோ ஒன்று கேட்டு போட்ட கடிதத்துக்கு கூட அவளிடமிருந்து பதில் வரவில்லை. இதுவும் ஒரு வகை ஏமாற்றம்தான். என்றாலும் அவளுடைய அமைதியான முகம் அவனை அவள் மேல் சினம் கொள்ள வைப்பதே இல்லை. நிலப்பரப்பில்தான் தூரமே ஒழிய நினைவை பொறுத்தவரையில் சாரங்கன் அவளுக்கு அருகில் இருப்பது போலவே மனதை வைத்துக் கொண்டிருந்தான். அவள் பின்னின்று ஆட்டிவிக்கப்படும் ஏதோ ஒரு சக்திக்கு பயந்து பயந்து தனது இன்பங்களை ஒரு கட்டுப்பாட்டினுள் வெளிக்காட்ட முடியாமல் தவிக்கிறாளே என்று எந்த முடிவையும் தன்னிடம் மறைத்துவிட்டு மேற்கொண்டு வருவாள் என்ற முடிவுக்கு அவன் வரவில்லை. 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. ராஜேஸ்வரியிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல தன்னுடைய வாழ்க்கையே அவளிடம்தான் இருக்கிறது. அவள் இல்லை என்றால் தனக்கு வாழ்க்கையே இல்லை என்று நினைக்க தொடங்கினான். இந்த நினைவுகளும் எதிர்பார்ப்புகளும் அவனது அமைதியை பெருமளவில் பாதித்தன. இந்த திரைமறைவு நாடகத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இரண்டில் ஒன்று தெரிந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதி பெற வாய்ப்புண்டு. அதிலெல்லாம் எத்தனை நாட்களுக்கு மாயக்கோட்டை கட்டுவது? நீண்ட இடைவெளிக்கு பின் அலுவலகத்துக்கு 2 மாதங்கள் லீவு போட்டுவிட்டு சென்னைக்கு புறப்பட்டு விட்டான். விமான நிலையத்தில் அவனை வரவேற்க 2-3 முக்கியஸ்தர்கள் மட்டுமே இருந்தார்கள். ராஜேஸ்வரியை அவன் எதிர்பார்க்கவில்லை. எனவே எதிர்பார்த்து ஏமாறும் நிலை அவனுக்கு இல்லை. ராஜேஸ்வரியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை மட்டும் ரகசியமாக உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு சாதாரண முறையில் அலுவலகத்திற்கு வருவது போல வந்தான். ஆனால் அங்கே ராஜேஸ்வரியை காணவில்லை. பிறகு விசாரித்ததில் அவள் ஒரு வாரம் லீவில் இருப்பதாக தெரிந்தது. கொஞ்சம் நிம்மதி பிறந்தது அவனுக்கு. அவளுடைய வீட்டுக்கு இதுவரையில் சென்றதில்லை. எனவே ஒரு வாரம் பொறுத்திருந்து அலுவலகத்திலேயே பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டான். ஒரு வாரம் சென்றது. ஒரு நாள் அவளை டெலிபோனில் கூப்பிட்டு சாந்தோம் பீச்சில் சந்திப்புக்கு அனுமதி கேட்டான். அவள் மறுப்பேதும் கூறாமல் அவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். இந்த சந்திப்புக்காக நான் எவ்வளவு துடிப்புடன் வந்திருக்கிறேன் தெரியுமா? என்னிடம் இருப்பதில் 1000ல் ஒன்றை கூட உன்னிடத்தில் காண முடியவில்லையே என்றான் சாரங்கன் கொஞ்சம் மனதாங்கலோடு. அவள் உடல் குலுங்க அழுதாள்.
எனது ஆசையை வெளியில் சொல்லக்கூட எனக்கு உரிமை இல்லை சாரங்கன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். நான் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் என்றாள். அது என்ன என்பதை தைரியமாக சொல்லு. அந்த சிக்கல் தீர்ந்தால் நீ சுதந்திரமாக இருக்கலாம் இல்லையா? கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக நான் உனக்காக காத்திருக்கிறேன். இந்த நீண்ட நாட்களுக்கு பின் உன்னை பார்க்க வருகிற போது என்னுடையவளை காண வருகிற துடிப்புடன் தான் வந்திருக்கிறேன். நான் உன்னை எதற்காகவும் குறை கூறவில்லை என்று நெகிழ்வுடன் பேசினான் சாரங்கன். என் வாழ்க்கை நாங்கள் பட்டிருக்கிற கடனுக்காக பணயம் வைக்கப்பட்டிருக்கிறது சாரங்கன் என்றாள் அளவுக்கு மீறிய துயரத்துடன். என்ன சொல்ற? உண்மைதான். எனது 2 சகோதரிகளின் திருமணத்துக்காக கடன் கொடுத்தவர் என்னை அதற்கு ஈடாக கேட்கிறார். 45க்கு மேல் வயதான அவர் ஒரு பெட்ரோல் பங்கின் சொந்தக்காரர். 5 ஆண்டுகளுக்கு முன் மனைவியை இழந்தவர். ஒரு 3வது மனிதர் மூலம் இப்பொழுது அதிக நிர்பந்தம் கொடுக்கிறார். கடனை உடனடியாக தீர்த்தால் அவருடைய பிடியிலிருந்து மீளலாம். இல்லையென்றால் அதற்கு உடன்பட்டாக வேண்டும். அவருடைய நிர்பந்தம் நியாயமானதுதான் என்று என்னுடைய அப்பா அம்மாவிடம் பலர் சிபாரிசுக்கு வருகின்றனர். பட்டிருக்கிற கடனை அடைக்க முடியவில்லை என்றால் அந்த நிர்பந்தத்துக்கு பணியத்தானே வேண்டும். அவரிடம் என் தந்தை கடன்பட்டதிலிருந்து இதுவரை ஒரு ரூபாய் கூட கொடுக்கப்படவில்லை. நான் சம்பாதிக்க தொடங்கியதிலிருந்து மாதம் 25 ரூபாய் வீதம் அதற்காக ஒதுக்கி கொண்டு வருகிறேன். என்னுடைய சம்பாத்தியமின்றி அது அடைப்பட வேறு வழியே கிடையாது. இருளில் கடல் பரப்பு பளபளப்புடன் தெரிந்தது. தூரத்தில் பிரதான ரஸ்தாவில் கார்கள் ஓயாது ஓடிக்கொண்டே இருந்தன. கடன் தொகை, அதன் பின்னால் இருக்கிற நிர்பந்தம், அந்த இரண்டுக்கும் நடுவே இழுபறி நிலையில் ராஜேஸ்வரியின் மதுரமான வாழ்வு சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த போது அவள் மேல் அளவற்ற பச்சாதாபமே மேலிட்டு கொண்டிருந்தது. அந்த சந்திப்புக்கு பின் 2 வாரங்கள் சென்றுவிட்டன. ராஜேஸ்வரியை அதன் பின் அவன் சந்திக்கவில்லை. தான் பதில் ஒன்றும் சொல்லாமல் வந்து விட்டதும் அதன் பின் 2-3 வாரங்கள் எந்தவித சந்திப்பும் இன்றி போய்விட்டதையும் எண்ணி அவன் எவ்வாறு நினைக்கிறாள்? இந்த வகை திடீர் மௌனம் அவளிடத்தில் வேறு விதமான விபரீதங்களை உண்டாக்காமல் இருக்க வேண்டுமே என்று அவன் பயந்தான். ஏனென்றால் அவனும் சில சாத்தியமான வகையில் வேறு பல முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தான். ராஜேஸ்வரி அழைத்து கொண்டே அவள் வீட்டினுள் நுழைந்தான். அவளுடைய தந்தை தாயார் வீட்டில் இல்லை. அவள் தன்மேல் கோபமாக இருப்பாள் என்பது அவனுக்கு தெரியும். அவன் அழைத்து கொண்டு கூடத்தில் வந்து நின்றபோது கூடத்தில் சோர்ந்து படுத்திருந்தவள் அவசர அவசரமாக எழுந்தாள். அவள் முகம் அழுது அழுது வீங்கியிருந்தது போல் இருந்தது. சாரங்கனை கண்டவுடன் முகத்தை திருப்பிக் கொண்டு அழுதாள்.
எனக்கு தெரியும் நான் அன்பு செலுத்தவோ செலுத்தப்படவோ அருகதையற்றவள் என்பது. தகுதிக்கு மீறிய விதத்தில் நான் எனது அபிலாஷைகளை வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் ஒன்று, உங்களைப் போல் நான் என் அந்தரங்கத்தை வெளியில் சொல்லியிருந்தால் பெரிய ஏமாற்றத்தை தானே ஏற்க வேண்டியிருக்கும். அவள் கொஞ்சம் சினத்துடனே பேசின போதிலும் அவள் மேல் அவன் ஆத்திரம் கொள்ளவில்லை. அந்தரங்கத்தை தான் வெளியில் சொல்லவில்லை என்று தன் ஆத்திரத்தை வெளிப்படுத்தியதன் மூலம் அவன் அந்தரங்கத்தையும் காட்டியதில் அவன் மனம் திருப்தியடைந்தது. ராஜேஸ்வரி, நம் அந்தரங்கம் என்பது நம்மை பொறுத்த விஷயம். மற்றவை பெரியவர்களின் சம்மதம் பெற்று செய்தால்தானே மரியாதை. இந்த 3 வார மௌனம் காரணமற்றது என்றா நினைக்கிறாய்? இதோ பாரு, உன்னை உன் தந்தைப்பட்ட கடனிலிருந்து மீட்க பணம் கொண்டு வந்திருக்கிறேன். நமது தலைமை காரியாலயத்துக்கு எழுதி பாதி தொகையும் நான் சேர்த்து வைத்திருந்தது கொஞ்சமும். ஆக உன்னை மீட்க போதுமான தொகை. ஆர்வத்துடன் அவள் சாரங்கனை பார்த்தாள். நல்ல பொருள் என்று நாம் எதை மதிக்கிறோமோ அது மிகப்பெரிய பிரச்சனையுடன் அடங்கி போய் கிடக்கிறது. சிலர் சில ஆரம்ப கால தோல்விகளையும் சிக்கல்களையும் கண்டு பயந்து ஓடிவிடுவார்கள். நான் அதை வென்று வாழ பிரயத்தனப்பட்டேன். பலர் இவ்வழியில் சென்று முயன்றதில்லை. அப்படி முயலாதவர்கள் அந்த பிணைப்பை உடைத்துவிட்டோ ஒருவரை ஒருவர் ஏமாற்றிவிட்டோ விலகி விடுகிறார்கள். அவர்களின் ஆரம்பகால அதிருப்தி அவர்களை தூர விலக வைத்து விடுகிறது. நான் எனது அசுர முயற்சியில் வெற்றி பெற்றுவிட்டேன். ராஜேஸ்வரி, இந்த பணத்தை உனக்காக நான் மட்டும் முடிவு செய்து தந்துவிடவில்லை. என்னுடைய பெற்றோரையும் கலந்து பேசி அவர்கள் மனதையும் திருப்திப்படுத்திய பின்புதான் இதை நிறைவுடன் தருகிறேன். ஏன் தெரியுமா? உன்னை பற்றிய என் அந்தரங்கம் ஆழமானது என்றான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த காதலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை இந்த comment செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.